Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி ஜவ்வரிசியில் உப்புமா செய்யலாங்க. காலை டிஃபனுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங்கும் சாப்பிட்லாம். உதிரி உதிரியாக எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஜவ்வரிசி ஒரு 100 கிராம் அளவு ஒரு சின்ன டம்ளரில் அளந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெண்டு வகையாக இருக்கும் ஜவ்வரிசி. சின்ன கண்ணாடி ஜவ்வரிசியும் இருக்கும், இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நான் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். இது ரெண்டு தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடணுங்க தண்ணியில். நம்ம காலையில் செய்கிறோன்னா நைட்டே கூட ஊற வச்சிடலாம், இல்லை 3-4 மணி நேரம் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது நடக்கல்ல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த ஜவ்வரிசியை அதை நல்லா பிழிஞ்சி தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்போ நடக்கல்ல வந்து நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல பல்ஸில், அதை வந்து அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் கலருக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து ஜீரக பவுடருங்க. ஜீரக பவுடரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன் நான், நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுக்காக. அப்புறம் எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம அதில் பிழிஞ்சி விட்டுக்கலாம். சீரகம் வந்து நீங்கள் எண்ணெயில் கூட பொரியிறப்போ போட்டுக்கலாம். நான் வந்து பவுடராக போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா வந்து அந்த ஜவ்வரிசியில் நல்லா வந்து இழுத்துக்கும். அதுக்காக பாருங்கள், இப்போ வந்து ஆயில் மட்டும் ஒரே ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டேன். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அது நல்லா செவக்க வெந்து பொரிஞ்சி வந்ததும் பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடியாக. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் கூட சேர்த்து அந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வெந்துடணும், அந்த அளவு நம்ம வதக்கணும். இப்போ பாருங்கள், அந்த மசாலாலாம் சேர்த்து அந்த ஜவ்வரிசி 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஊறி. இப்போ இதை வந்து இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து ரொம்ப கிளறக்கூடாது. கொஞ்சம் அப்படியே ஜென்டிலாக நம்ம வந்து கிளறி விட்டால் அது நல்லா கலந்து வந்துடும். ரொம்ப நேரம் கிளறுனா வந்து அது பசை மாதிரி ஆகிடுங்க. உதிரி உதிரியாக நமக்கு வேணும்னா கொஞ்சம் நம்ம வந்து ஜென்டிலாக கலந்துக்கணும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. அடுப்பு சிம்மிலேயே தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ 3 நிமிஷம் ஆகி அதை எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சேமியா ஜவ்வரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த உப்புமா ரெடி ஆகிடுச்சி. சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சி. ஊற வச்சுட்டா, நைட்டே ஊற வச்சுட்டா காலையில் ரொம்ப சீக்கிரமாக டிஃபன் செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.